மயம் பாண்டி கேமராவை பார்த்து வச்சுக்க. குலையனூர் வள்ளியம்மாள் பேரனாகிய வினோத்குமார் சார்பாக அன்பாலயத்துக்கு ஐநூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து சிறு திருப்பாச்சத்தி மறக்க முடியாத அன்பு உறவுகள் ஆவரங்காடு சந்தோஷ் கபடி கார்த்தியன் தம்பிகள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. நன்றி அன்பு தம்பிகள். திருப்பாச்சத்தி ஆவரங்காடு அன்பு உறவுகளுக்கு நன்றி. சாமி அழைக்க போறேன். பாண்டி முந்தானத்தை நடந்தது மாதிரி நடக்கக்கூடாது. என் மயந்தேன் பாண்டி இவன். நான் சொல்றேன், சாமி ஆடும் போது கேமரா ஸ்டாண்டையும் பார்த்துக்க உன்னையும் பார்த்துக்கணும். இவர் ரெண்டு சேரை அடிக்க வச்சு மேலே இவன் சேருக்குள்ளே கடந்தவன் நொண்டிச்சாமி ஆடுறவன் இவன் பார்க்கல. அவன் போய் மண்ணோட விழுந்த அந்த ஆளு காலை போட்டு காலையில் வீடியோ பார்க்குறேன், வெறும் செருப்பாத்தே இருக்கு, ஆடுனவனை காணாம். Hello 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 காசு எங்கப்பு? சரி. கருவாயன் வீரவிளைந்த மண் பிள்ளத்தி விழா குளம். நன்றி உறவுகளே. ஏய் பேசாம ஒரு சாமி அழைக்க போறேன். தத்துருவமா இங்க வரப்போகுது. அதே மாதிரி ஆம்பளை பையன் ஆடுறது சரி, யார் ஆடுனாலும் நிக்க வச்சு கேள்வி கேட்பேன். அவன் ஆடுறத பூரா கா போதில் ஆடி வர்றேன். அன்னைக்கு ஒரு ஆள் இங்கேருந்து ஆடி வந்து மேடைக்கு வந்துட்டேன். ஒரு பையன் வந்தது யார் பாண்டேன், ஆத்தாடி என் வண்டியை காணாமல் ஓடிட்டேன். பைக்கு எங்கன்னா நிப்பாட்டேன் தெரியாம பிடிக்கிறேன், கண்டுபிடிக்கிறேன். சேது பதினாடு சேது நல்ல பதினாடு புள்ளாத சிவகங்கை நன்னாடு என் வீர நிறைஞ்ச பூமியா என் சிவகங்கை சீமையா நாயத்துக்கு நீதிக்கும் பேருவோனாலா தலைய வெட்டுனதனாலே என் பாட்டேன் போட்டேன் வச்ச வேறு மங்களத்தாய் என் கொல்லங்குடி மண்ணை காத்து கொண்டிருக்கு என் வெட்டுடையா காளியம்மா உன் கொல்லங்குடி எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் மூங்கில் ஒரு நீ கிராமத்துல இந்த குளங்காக்க வந்த சாமி இந்த சந்தன முத்து மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலாடா, நாங்க நாட்டு மக்களை காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி
ஓடி வாடா.
அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த மானாமதுரை ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேல மடக்க மாயா என் பாண்டி நித்த ஒரு நீச்சல் விளையாட்டாய் உன் மேல மடக்கம்மாய வெட்டு இந்த மானா மதுரை மூங்கில் உள்ள உன் தங்கச்சி சந்தன முத்துமாரிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நீ விளையாட எந்திரி. ஆதி நாளையில இந்த மூங்கில் உருணி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில
ஓடி வாடா.
இந்த மூங்கில் உருணியில் இருக்கக்கூடிய சந்தன முத்துமாரிக்கும் இங்க உள்ள முனியாண்டிக்கும் கருப்பனுக்கும் நம்ம கிழவன் நம்ம மானா மதுரையிலையும் சிவகங்கையிலையே நம்ம சாமிக்கு தேங்காய் வளம் பூஜை சாமி வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே நம்ம கிழவன் மயிலாக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே
தாய் வாடா, துள்ளி வாடா.
மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பூ அசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கு வாடடே அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவன் தெருமுட்டி வீதிக்கு அத்தீரும் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய வீதிக்கு அங்க பூப்பாரம் தானே அத்தி எங்க பாட்டன் சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை மேலமட கம்மா வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்கிது.
பாண்டி முனியையா
நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான், எந்த சாமியும் புடி கொடுக்க மாட்டாத. ஏய் வீரம்பத்தலே எங்க பாட்டங்க ஆண்ட சாமிக்கு வீரம்பத்தலே என் கெட்டிக்கார சாமி நீ குதிச்சு வர போறியா இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? ஆயிரம் பாட்டுல சாராயா,
அப்படியாப்பா?
அட ஆயிரம் பாட்டுல சாராயா எப்பயும் பாண்டி முனிக்கு அடினாக்குக்கு பத்தாதுடா.
ஓடி வாடா.
மூவாயிரம் பாட்டிலு சாராய
எங்கடா?
என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
தூக்கி வாடா.
ரோஜாக்கார சாமிடா எங்க கிழவங்க ஆடுன சாமி மூரா. ரோஜாக்கார சாமி என் கலிஜரி கம்மாயாய் உனக்கு உடமரம் தாண்டா வடுக்க என் கலிஜரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் விழாக்கொல நல்ல கரையா என் நிறகுலத்து ஐயனாரம் என் புள்ளத்தி கரையாய் உனக்கு குதிரை நல்ல மகனம்மா என் திருக்காருடைய ஐயனார கூட்டிக்கிட்டு இங்க ஆடாத சாமிய இந்த நாட்டு மக்கள் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம ஒத்த காலு சப்பானி அவனுக்கு பிறவில ஒரு காலு நொண்டியாடா. இந்த வட்டாரத்துல ரொம்ப நாளா என் நொண்டி பயல காணாமுடா. அருபு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா கருப்பு.
கூட வாடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாயாதடா உன்னாருவா கருப்பு கீநாட்டு வீச்சருவா. இந்த சிவகங்கை மாவட்டத்துல என் கருப்பே கொடுத்த வாக்கு தவறாதடா.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் உன்னருவா சாமி விண்ணருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா நாரவரக்காவே நாப்பத்தெட்டு மடையாண்ட சாமியே.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா.
சொன்ன சொல்லு தப்பாதுடா சாமி தப்பாதுடா, சொல்வாக்கி தவறலடா சாமி தவறலடா. இலை
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா தப்பாதுடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருமடா அல்லருமடா முன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி ஓட்டா கருப்பேன் தண்ணி ஓட்டா அலருமடா உன்ன ரூபா சாமி முடிய ரூபா.
ஏழை
மாட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அல்லருவாடா உன்னருவா கருப்பும் நருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. அடடே.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆவேசமா ஆடி வாடா ஆடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு அருங்கம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
கருப்பு எங்கடா சுருட்டு வாட அடிக்காடா எந்திரா துள்ளுடா.
பாராட்டா ஓடி பாராட்டா என் ககரப்பு வர தாராட்டா தங்க கருப்பு. அடடே.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கல்லழகே
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே.
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
இந்த மானாமதுரை எல்லையில நீ சித்திர மாசத்தில கருப்பு ரத்த சாட்டா தோழி ஓட்டு வந்தானா ஓடி வந்தாடா என் கருப்பு வர தந்துட்டானா கருப்பு.
ஓடி வந்தாடா எங்க கருப்பு ஆடி வந்தாடா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா ஆடி வந்தாண்டா. அருள் தந்த இந்த சாமி வந்திருக்கும் சாமி பூரா கடைசி வரைக்கும் இந்த நாட்டு மக்களை நீ காமாடு தலமாடு காக்கணும். கருப்பு என்னைக்கு கூட வாடா காளிமுனி ஐயா.
கூட வாடா கூட வாடா.